அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய Mind Your Mind நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சி ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆஹ் Prema மேடம் பேச போறாங்க. வைரமுத்து சாரோட கதைகள் தான். ஏற்கனவே ஒரு ஆறு கதைகள் சொல்லிட்டாங்க முன்னாடி புத்தகத்துல இருந்து, சிறுகதைகள்ல இருந்து. இந்த முறை வந்து இன்னும் இரண்டு கதைகள், மதமா மனிதமா அப்படின்ற ஒரு கதைகள், எரிதழல் கொண்டு வா அப்படின்ற ஒரு ஒரு கதை, ரெண்டு கதை திட்டமிட்டு இருக்காங்க. சிறுகதைகள் தான், சின்ன சின்ன கதைகள். வைரமுத்து கதைகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், அவரோட எழுத்து நடையும் வித்தியாசமா இருக்கும். பார்க்கலாம் என்னென்ன கதைகள் அப்படின்னு அப்படின்றத பார்த்துட்டு மறுபடியும் பார்ப்போம். முதல் கதை அந்த மதமா, இது வந்து படிச்சேன் நான் அதை. மணி அவர் ஒருத்தர் கம்பர் கம்பராமாயணத்துல பெஸ்டா இருக்கிறார் அவரு, அவரோட கதை தான். பாரு பாப்போம், நீங்க சொல்லுங்க மேடம்.
அனைவருக்கும் பேரன்பின் வணக்கம். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களை அனைவருக்கும் கவிஞராக தெரியும். அவர் சிறுகதைகள் எழுதியிருக்காரு அப்படின்றது சில பேருக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் குமுதம் வார இதழில் பத்து மாதங்கள் தொடர்ந்து நாற்பது கதைகள் அவர் வந்து எழுதியிருக்காரு. அந்த நாற்பது கதைகளையும் தொகுத்து வைரமுத்து சிறுகதைகள் அப்படின்ற புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்துல இருக்கிற ஒவ்வொரு கதையுமே ரொம்ப சிறப்பான கதை. இதுக்கு இவர் கொடுத்திருக்கிற முன்னுரையை படிக்கும்போது ஒரு ஆராய்ச்சி மாணவருக்கு தேவையான அடிப்படையான அத்தனை தகவல்களையும் கொடுத்திருக்காரு. சிறுகதைனா என்ன, அதை பத்தி வெளிநாட்டில் இருக்கின்ற சிறுகதை எழுத்தாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அதையெல்லாம் சொல்லிட்டு ஒரு தன்னிலை விளக்கம் மாதிரி தன்னை பத்தி சொல்றாரு. நான் ஓர் ஏழு உழவன் மகன், திறந்த வெளி வாழ்க்கையில் பிறந்தவன், எங்கோ ஒரு கள்ளி மரத்தில் விசிறி எறியப்பட்டிருக்கும் என் தொப்புள் கொடி, மறுகணமே கோடி அறுக்கப்பட்ட பயன்பட்டிருக்கும் என் தொப்புள் கொடி அறுத்த அருவாள்மனை. இப்படி பிராக்டிக்கலா ஒரு வில்லேஜ்ல எப்படியெல்லாம் பிறந்து வளர்றாங்க அப்படின்றத பத்தி எல்லாம் சொல்லிட்டு, உழைக்கும் மக்களின் வட்டார வழக்கு நான் கேட்ட முதல் சங்கீதம், வறுமையின் பெருமிதம், பசித்தவர்களின் நம்பிக்கை, ஏதுமில்லாதவர்களின் ஆனந்தம், இதெல்லாம் வந்து விலங்குகளை கடவுளாக்கிவிடும் நம்பிக்கை, மனிதர்களை விலங்குகளாக்கிவிடும் யதார்த்தம், பட்டப்பகல் கொலை, திறந்த வெளி புணர்ச்சி, நெல்லிக்காயின் புளிப்பின் அடியில் புதைத்து வைக்கப்பட்டு பட்டிருக்கும் இத்துணூண்டு இனிப்பை போல எரிந்து கொண்டிருக்கும் வாழ்வில் எரியாதிருக்கும் குறைந்தபட்ச நம்பிக்கை, இதை படிக்காதவர்கள் சேர்த்து வைத்திருக்கும் பெருங்கல்வியான பழமொழிகள், நண்பனாய் இருக்கும் கடவுளை விட எதிரியாய் இருக்கும் மனிதன் மீது நம்பிக்கை கொள்ளும் யதார்த்த மக்கள் என்ற அனுபவங்களோடு பதினேழு வயது வரை என்னை செதுக்கி எடுத்த வாழ்வு என் படைப்புலகின் விலகம் உலகம். இதுதான் என்னோட படைப்புக்கான காரணம் அப்படின்றது சொல்றார்.
கிராமத்தில் நான் உற்ற வறுமை என்னை அனுபவ செல்வந்தனாக்கியது, அழகு பார்த்தது. நகரத்தில் நான் அடைந்த செல்வமோ மேல்தட்டு வர்க்கத்தின் அதிசயங்களை காட்டிற்று. வாழ்வின் இந்த இரண்டு எதிர்முனைகளும் என்னை பழுக்க காய்ச்சி அடித்திருக்கின்றன. என் புத்திக்கு எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவு பெற்றிருக்கிறேன். இதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கறேன் அப்படின்னு சொல்றத சொல்றாரு. அது மாதிரி கவிதையா நான் என்னுடைய கதைகளை கொடுத்திருக்கேன். இது வந்து கவிதை என்பது என்ன? உரைநடையிலிருந்து தேச பிரதிஷ்டம் செய்யப்பட்ட வஸ்துவா? உரைநடையில் கவிதை காட்டுவது வாசகன் பால் நான் காட்டும் கருணையாகும் மற்றும் மதிப்பாகும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா தமிழர்கள் உயிரோட இருக்கும்போது கதாசிரியர்களை கொண்டாடுறது இல்லை அப்படின்ற ஒரு வருத்தத்தையும் சொல்லிட்டு இந்த நாற்பது கதைகளை பத்தியும் நாற்பது கதைகளையும் கொடுத்திருக்காரு. இதுல மதமா மனிதமா அப்படின்ற கதை என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அங்க ஒரு தனியார் மேல்நிலை பள்ளி ஒண்ணு இருக்கு. அந்த மேல்நிலை பள்ளியில ஒரு ஆசிரியர், அவர் பேர் ராமன். ஒரு தனியார் மேல்நிலை பள்ளியில இருக்கிறவரு கம்பராமாயணத்துல ரொம்ப பாடம் எடுப்பார் அப்படின்றதுனால அவரை கம்பராமன் அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க. இவர் அதை நமக்கு பெருமையா சொல்றாங்கன்னு இவர் நினைச்சுக்குவாரு, அவங்க எகத்தாளமா அதை கம்பராமன்னு இவரை சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதையும் ஆசிரியர் சொல்றாரு. இந்த இதை வந்து சொல்லும் போது அதை அழைக்கிறவர்கள் அதில் தொனிக்கும் கேலியில் கள்ளக்காதலை போல் ஒரு ரகசிய சந்தோஷத்தை அனுபவிக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். அந்த கிராமத்துல எப்படி வந்து இதையெல்லாம் சொல்லுவாங்களோ அந்த மாதிரி இது எழுதப்பட்டிருக்கும் போது ராமனுக்கு வயது நாற்பது, அவனுக்கு இருபத்தேழு வயது. கதையறியாமல் இந்த நாற்பதை புரிந்து கொள்வது நமக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு பிளாஷ்பேக் கூட்டு போறார். அதனால ப பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் அடித்த மழையில் நனைய போகிறோம் நாம் அப்படின்னு சொல்றார். ஒரே ஒரு கேள்விதான், ஒரே ஒரு பதில்தான் அந்த தமிழாசிரியன் வாழ்வை தலைகீழாய் புரட்டி போட்டு விட்டது. ஒரு மாணவன் கேட்கிறான், பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவன் கேட்கிறான், ராமன் ரகுவம்சத்தை சேர்ந்தவன் தானே, ரகுவம்சம்னா அது சூரிய வம்சம் தானே, அப்படியானால் அவனுக்கு ராம சூரியன் தானே பேர் வச்சிருக்கணும், ஏன் ராமச்சந்திரன் அப்படின்னு கூப்பிட்டாங்க அழைத்தார்கள்னு கேட்கிறாங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல, ஒரு நிமிஷம் திணறி போயிட்டாரு. அப்புறம் ரொம்ப யோசிச்சு, தம்பி சூரியன் ரொம்ப சூடானது, சந்திரன் குளிர்ச்சியானது, அதனால ராமன் வந்து சினம் கடந்தவன், சுடு சொற்கள் சொல்லாதவன், அவன் சாந்த சொரூபி, அந்த குணச்சிறப்பு கருதியே அவனுக்கு ராமச்சந்திரன் அப்படின்னு அழைக்கப்படுகிறான் அப்படின்றாங்க. எல்லா பசங்களும் கைத்தட்டி இது எல்லாம் பள்ளி வளாகம் முழுக்க இந்த பதில் வந்து பரவிட்டுச்சு. கம்பராமன் கம்பராமன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. இந்த நிர்வாகம் கூட ஆள் இல்லாத இருக்கும்போது, ஏன்னா ஒரு ஆசிரியருக்கு முன்னால இன்னொரு ஆசிரியரை பாராட்டினா அதுல ஒரு பிரச்சனை வரும்னு ஆள் இல்லாதப்ப இவரை வந்து பாராட்டினாங்களாம் நிர்வாகத்துல இருக்கிறவங்க கூட. ஆனா புகழ் என்பது எது வரைக்கும்? ஒப்பீடு ஒன்னொன்னு இல்லாத வரைக்கும் தான் அந்த புகழ் இருக்கும். கம்பராமன் கீர்த்தியும் கிதாப்பும் எது வரைக்கும்? அருள்மேரி அப்படின்ற ஒரு டீச்சர் அந்த பள்ளிக்கு வந்து சேர்ற வரைக்கும் இருந்தது. சரி, அருள்மேரி யார்? தெற்கிலிருந்து வந்தவளாம், கன்னியாகுமரிக்காரியாம் அந்த டீச்சர். அந்த டீச்சரை பத்தி சொல்றாங்க.
என்னெல்லாம் அவங்க பண்ணுவாங்க, எப்படி இருக்காங்க அப்படின்றது. தக்கலையாம், பாளையங்கோட்டையில் படித்தவளாம், பளிச்சென்ற தோற்றம் கொண்டவளாம், கஞ்சி போட்ட காட்டன் புடவை கட்டி வந்தால் அவள் பருத்தியில் பூத்த தாமரையாம், செப்பு சிலை முகமாம், நல்ல உயரமாம், காயிலிருந்து பழத்துக்கு மாறத் தொடங்கும் தக்காளியின் முதல் சிவப்பாம், கண்ணிலே தமிழ் ஒளியாம், சொல்லிலே தேவாலய மணிச்சத்தமாம், இருபதுகளின் எல்லா திரட்சியும் உள்ளவளாம், அவ்வளவு அழகா இருக்கா அப்படின்றத சொல்றாங்க. வந்து சேர்ந்து ரெண்டு மாசத்திலேயே இலக்கணத்துல புலி அப்படின்றத பேர் எடுத்துட்டாங்க. அது நம்ம அமுதா டீச்சர் சொல்ற மாதிரி கெட்ட எதிர்மறை பெயரச்சம்னா வல்லெழுத்து மிகும், வினைத்தொகையில் மிகாது, இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லெழுத்து மிகாது, இப்படி இலக்கணத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கோ இது எல்லாம் வந்து விளக்குறாரு ஆசிரியர். அவரே கவிஞர் அப்படின்றதுனால அது ரொம்ப சொல்றாரு. இதே கேள்வி கம்பராமன் எப்படி வந்து கேட்டாங்களோ பிள்ளைங்க, அது மாதிரி இவங்களுடைய வகுப்பில் ஒரு மாணவன் அதே கேள்வியை அதே மாணவன் அருள்மேரியை பார்த்து கேட்கிறான். ராமச்சந்திரன் ஏன் பெயர் வச்சாங்க அப்படின்னு கேட்கிறான். ராமசூரியன் அழைக்கப்படாமல் ராமச்சந்திரன் ஏன் வந்து ராமரை வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு கேட்கிறான். அப்ப இந்த அம்மா சொல்றாங்க, அருள்மேரி சொல்றாங்க, சூரியனுக்கு களங்கம் இல்லை, சந்திரனுக்கு களங்கம் உண்டு. வாலியை வனத்தில் மறைந்து நின்று அம்பெய்தி கொன்றும் மாசற்ற சீதையை தீக்குளிக்கச் சொல்லியும் களங்கமுற்றதனால் அவன் ராமச்சந்திரன் என்று அழைக்கப்பட்டான். இப்படி ஒரு பதில் வந்து அருள்மேரி சொன்ன உடனே அழைக்கவும் படுகிறான், அழைக்கவும் படுவான். நான் வாலிய வந்து நேரடியா கொல்லாம மறைந்திருந்து கொன்னது அதுக்கான ஒரு காரணம். அதே மாதிரி சீதை கற்புடையவளை வந்து தீயில் இறக்கிறது இன்னொரு காரணம். அதனால களங்கம் உடையவன் அவன், களங்கம் இல்லாத சூரியன் இல்லை, அதனால அவன் ராமச்சந்திரன் என்று அழைக்கப்படுகிறான் அப்படின்னு சொன்ன உடனே பள்ளியே வந்து அந்த அம்மாவுக்கு வந்து அப்படி பாராட்டு. இவரோட கைத்தட்டலும் ஓயல, கம்பராமனும் கைத்தட்டிக்கிட்டே இருக்கிறார் அந்த அம்மாவை பார்த்து. அப்படியே அவள் மீது விழுந்த பார்வை நதியில் விழுந்த மழை, பிரித்தெடுக்க முடியவில்லை. அவருக்கு வந்து அதை வந்து பிரிச்சு எடுக்க முடியல. அந்த தமிழ் ஆர்வம் ரெண்டு பேருக்கும் இருந்ததுனால அவ்வளவு நல்லா ஆயிட்டாங்க. அவங்கள வந்து ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. இது வந்து பதிமூணு வருடங்களுக்கு முன்னால நடந்த பிளாஷ்பேக் அவர் சொல்றார். அமுதா, இவங்க எங்க பள்ளிக்கு வந்திருக்கிற புது தமிழ் வாத்தியாரம்மா, ரொம்ப அறிவாளி, அறிவாளினா என்னை விட அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க ஒய்ஃப்க்கு அருள்மேரியை. சீக்காளியான தன் மனைவிக்கு அருள்மேரியை அறிமுகம் செய்து வைத்தான் கம்பராமன். போர்வையை விலக்கி புடவையை சரி செய்து இருமல் தமிழில் வணக்கம் என்றாள் அமுதா. அந்த அம்மாக்கு வணக்கம் அப்படின்னு சொல்றதுக்கு கூட முடியாது, இருமல் வருது. அந்த இருமல் தமிழில் வணக்கம் சொன்னாள்.
அவள் கைகளை ஆதரவாய் பற்றி கொண்டாள் அருள்மேரி. அருள்மேரி ஆனா இந்த அம்மா சிக்காளியா இருந்தாலும் அப்படியே ஆதரவா கையை பிடிச்சிட்டாங்க. உடம்புக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க அருள்மேரி அமுதாவை, அதாவது கம்பராமனுடைய மனைவி. ஒண்ணு ரெண்டுன்னா சொல்லலாம், ஆஸ்பத்திரிக்கு தேவையான அத்தனை வியாதியும் இருக்கு உடம்புல. கல்யாணமாகி ஆறு மாசம் நல்லா இருந்தேன், பாவம் இவரு என்னை கட்டிக்கிட்டு என்ன சுகத்தை கண்டாரு அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா. அதுக்குள்ள கம்பராமன் போய் ரெண்டு பேருக்கும் தேநீர் தயாரிச்சு எடுத்துட்டு வந்தான். எடுத்துட்டு வந்த உடனே உங்களுக்கு தேநீர் கூட போட தெரியுமா அப்படின்னு அருள்மேரி கேக்குறாங்க. சமையலே அவர்தான் என்றாள் அமுதா. பாவம் குறுக்கு செத்தவள் குடித்த தேநீர் கோப்பையை கொடுத்து விட்டு சாய்ந்து விழுந்து படுக்கையில் தன்னை பரப்பி கொண்டாள். குறுக்கு சிறுத்தவள் அப்படின்னு சொன்னா அந்த இடுப்பெல்லாம் இழைச்சு போனவங்களுக்கு அந்த பக்கம் மதுரை பக்கம் சொல்ற ஒரு வார்த்தை. அவ அப்படியே அந்த குடிச்ச தேநீர் கோப்பையை கூட கொடுத்துட்டு அப்படியே உடனே அது வரைக்கும் கூட உட்கார முடியல, அந்த மாதிரி ஒரு உடம்பு அந்த அம்மாக்கு, அவ்வளவு சீக்காளியா இருக்காங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா ப்ரே பண்ணி அமுதாவின் நெற்றியில் முத்தமிட்டாள் அருள்மேரி. ரொம்ப வந்து அந்த அவங்கள பார்த்து ரொம்ப ஆஹ் கருணையோட இந்த அம்மா பிரேயரும் பண்ணிட்டு முத்தமும் கொடுக்குறாங்க. இரவு பிஞ்சாமத்தில் வடிந்து வடியும் வரை, இரவு பிஞ்சாமத்தில் வடிந்து வடியும் வரை, குறைத்த களைப்பில் தெருநாய்கள் உறங்கும் வரை கம்பராமன் வீட்டில் தமிழாடல் கேக்குது. அந்த அம்மா டெய்லி வந்துடுறாங்க, இவர் கூட்டிட்டு வராரு. மொத்தம் எப்ப பார்த்தாலும் தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தமிழ் இருக்கிற அத்தனை இதையும் பேசுறாங்க. இரவெல்லாம் இலக்கியம்தான், விமர்சனம்தான், விவாதம் தான். தமிழாசிரியர்கள் பெரும்பாலும் ஏன் பின்னோக்கிய பயணப்படுகிறார்கள் என்ற பட்டிமன்றம் தான். உலகமயமாதலில் தமிழ் மொழியின் இடம் எங்கே என்று தேடுவதை விட மதுரையில் கண்ணகி திருகி திருகி எறிந்த முளைத்துண்டு எங்கே விழுந்தது என்ற தேடல் குறித்தே நாம் அதிகம் கவலைப்படுகிறோமா என்று அவள் கோபத்தோடு கேட்பதும், இப்படியெல்லாம் கூட சிந்திக்க முடியுமா என்று கம்பராமன் அவரை அவளை வியப்பதும் ரசிப்பதும் வாய்விட்டு சிரிப்பதும் வேடிக்கையான வாடிக்கையாகிவிட்டது. அந்த சிரிப்பொலிக்கு தெரியாது அமுதாவின் தூக்கத்தின் மீது விழும் இடி இது என்று. அந்த சிரிப்பொலிக்கு தெரியாது அமுதாவின் அந்த மனைவி, சீக்காளியா இருக்கிற மனைவியோடைய தூக்கத்தின் மீது விழும் இடி அப்படின்றது தெரியல. இந்த விவாதத்தின் நெருப்புக்கு தெரியாது ஒரு காச நோய்க்காரியின் நிம்மதி அதில் எரிக்கப்படுகிறது என்று. இந்த சிரிப்புக்கு அது எரிக்கப்படுகிறது அந்த காச நோய்க்காரியோட இதுன்றது தெரியல. அருள்மேரியை இப்ப சமைக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க அந்த வீட்டுல. அந்த வீட்டுல பாத்திரங்களின் ஓசைதான் ஒரு வீட்டின் அநாகரிகம்னு அவ்வளவு அழகா சப்தம் இல்லாம சமையலோடு நாகரிகத்தையும் சேர்த்து பரிமாறுற. நள்ளிரவானதும் அவள் வீடு வரை சென்று இவன் விட்டு விடுகிறான். அவர்களோடு சேர்ந்து இவளது தூக்கமும் வெளியேறிவிடுகிறது. அவங்க ரெண்டு பேர் வெளியேறும் போது அமுதாவினுடைய தூக்கமும் வெளியேறி விடுகிறது. அருள்மேரியின் வருகைக்கு பிறகு அமுதா ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றாய் இழக்கிறாள். என்ன இழக்கிறாள்? பள்ளிக்கூடம் முடிந்ததும் ஓடோடி வந்து கட்டில் விளிம்பில் உட்கார்வானே, அந்த அணுக்கம் போயிற்று.
நான்கு விரல்களால் நெற்றி தொட்டு நீவி விடுவானே, அந்த ஸ்பரிசம் போயிற்று. பால் குடிக்கையில் புரையேறினால் தொண்டையை உருவி விடுவானே, அந்த தடவல் போயிற்று. கால் விரல்களை சொடுக்கெடுக்கும் கை தன் வினை முடித்து கெண்டைக்கால் சதைவரை ஏறி வந்து ஒரு இதம் செய்யுமே, அந்த இதம் போயிற்று. கூந்தலை கோதிவிடும் விரல் கழுத்தடியில் செல்லமாய் கபடியாகணும் போது சொல்லத் தெரியாத ஒரு சுகம் பாடுமே, அந்த மயக்கம் போயிற்று. தன் மார்பில் என்னை தாங்கிக் கொண்டு இதயத்தின் சப்த கூட்டுக்குள் என் ஒரு காதை ஒன்ற வைத்து அதன் துடிப்பை என் உயிருக்குள் ஒலிபரப்புவானே, அந்த ஆண் தாய்மை, அந்த ஆண் தாய்மை போயிற்று. எனக்கும் அவனுக்குமான இந்த தூரம் இயற்கையா செயற்கையா? தன்னை ஊற்றி நிரப்பிக்கொள்ள இந்த சிறுக்கியானவள் சிருஷ்டித்த தூரமா? தன்னை ஊற்றி நிரப்பிக்கொள்ள அந்த சிறுக்கியானவள் சிருஷ்டித்த தூரமா? தொலைந்து போகிறான் என்று விடவும் முடியவில்லை, என்னால் தொலையவும் முடியவில்லை. இப்படி வந்து ஏங்குறான். இந்த ஏழு எட்டு மாத நெருக்கத்தில் தொட்டும் தொடாமலும் சில நேரங்களில் தொடையில் அடித்தும் பேசிக்கொள்கிறார்கள் என்பதை ஓசைகளின் மொழி உணர்த்தி கொண்டே இருந்தது அமுதாவுக்கு. ஒரு பின்னிரவில் அவளை விட்டு வர அவள் வீடு வரை போனவன் வீடு திரும்பவில்லை. ஒரு பின்னிரவில் டெய்லி இவன் தான் கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல டிராப் பண்ணுவாரு. அப்படி டிராப் பண்ண போனவர் வரல. அவன் வீடு திரும்பாததற்கு மழைதான் காரணம் என்று சாட்சி சொல்லப்பட்டாலும் இத்து போன தாம்பத்தியம் அதை நம்ப தயாராக இல்லை. அவன் வீடு வராததற்கு மழைதான் காரணம் என்று சாட்சி சொல்லப்பட்டாலும் இத்து போன தாம்பத்தியம் அதை நம்ப தயாராக இல்லை. அதிகாலையில் வீடு திரும்பியவன் திகைத்து தெருவில் நிற்கிறான். வீடு பூட்டி இருக்கிறது. பூட்டு என்ற கேள்விக்குறி கதவில் தொங்கியது. பக்கத்து வீட்டு கீரைக்காரியிடம் சாவி வாங்கி திறந்தால் நோயாளி இல்லாமல் நோயுற்று கிடந்தது வீடு. நோயாளி இல்ல, ஆனா வீடு நோயுற்று கிடக்குதாம். கொடியில் கிடந்த துணிமணிகளும் பீரோவில் கழற்றி வைத்திருந்த நகைகளும் அவன் நித்தம் பூ போடும் மதுரை மீனாட்சி திருச்சிலையும் இருவருக்கும் பொதுவான ஒரே ஒரு கைப்பெட்டியும் மற்றும் அவளும் காணவில்லை. மருந்து பெட்டிக்கு கீழே, மருந்து குட்டிக்கு கீழே ஒரு வெள்ளைத்தாளில் ஒரே ஒரு வரிதான் எழுதியிருந்தா. ஒரே ஒரு வரி எழுதியிருக்கா. நீங்க நல்லா இருங்க, நான் போறேன். அந்த நான் போறே அது வந்து இடையின ரா போட்டு எழுதியிருக்கிறா. தமிழ் வாத்தியார்ல உடனே அந்த தப்பு தான் முதல்ல போறேன்னு சொல்றது வந்து வல்லினரா போடணும், இடையினரா போட்டிருக்காளே அப்படின்னு தோணுது இவருக்கு. அவளது கருத்து பிழையிலும் போறேன் என்று எழுதாமல் வல்லினத்துக்கு மாறாக இடையினம் இட்டு எழுதிய எழுத்து பிழையிலும் நெஞ்சுடைந்தவன் நிலை குலைந்தான். அதன் பிறகு எந்த முயற்சியும் எடுபடவில்லை. விடுதலை பத்திரத்திலும் விவாகரத்திலும் முதல் மனைவியின் தாம்பத்தியம் முடிந்தது. அந்த அம்மா அதுக்கப்புறம் விடுதலை பத்திரம் கொடுத்துடுறாங்க. அந்த அம்மா விவாகரத்தும் பண்ணிடுறாங்க. இரண்டாம் மனைவி அருள்மேரிக்கு இப்பொழுது இரண்டு குழந்தைகள். மூத்த மகனுக்கு அவள் பெயர் வைத்தாள் ஆண்டனி பாண்டியன். இளைய மகளுக்கு அவன் பெயர் வைத்தான் அவன் பெயர் வைத்தான் ஆண்டாள் மேரி. அவங்க வந்து இந்து பெயரை சேர்த்து வைக்கிறாங்க. அவங்க கிறித்துவரா இருந்தாலும் அந்த பெண்மணி, இவர் இந்துவாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு ஆண்டாள்னு வச்சாலும் கூட வந்து அந்த கிறித்துவ பேரையும் சேர்த்து ஆண்டாள் மேரி அப்படின்னு வச்சிருக்காங்க. ஓடி விழுந்த இடம் சொல்லாமல் பதிமூன்று ஆண்டுகள் தொலைந்து போயின. மகனுக்கு வயது பனிரெண்டு, மகளுக்கு ஒன்பது, கம்பராமனுக்கு நாற்பது. இந்த பின்னணி தெரியாமல் இந்த இழவு செய்தியை எப்படி நான் விளக்கி சொல்ல முடியும்? இன்று காலை ஏழு மணிக்கு அமுதா இறந்து விட்டாள். அமுதா முதல் மனைவி இறந்து விட்டாள்ன்ற செய்தி இவருக்கு கிடைக்குது. இருதயம் சில கணங்கள் நின்று மீண்டும் துடிக்க தொடங்கியது ராமனுக்கு. வடுக்கு வகுப்பறையை விட்டு அவன் சொல்லாமல் வெளியேறினான். அவன் பகல் இருள் கட்டி நின்றது, கண்கள் நீர் கட்டி நின்றன. அவனால அதை பொறுத்துக்க முடியல. இறந்து விட்டாயா அமுதா? நீ விவாகரத்து வேண்டியது உன்னை அழித்து என்னை வாழ வைக்கவா? நான் ஒரு பிழையும் செய்யவில்லை பெண்ணே. என்னை ஏன் பிரிவால் கண்டித்து மரணத்தால் தண்டிக்கிறாய்? உனக்கு நேர்ந்தது மரணமா? என்னால் நேர்ந்த தற்கொலையா? உனக்கு நேர்ந்தது மரணமா? என்னால் நேர்ந்த தற்கொலையா? கடவுளே, என் மாஜி மனைவியின் ஆன்மா அமைதியில் அடங்கட்டும். என் மாஜி மனைவியின் ஆன்மா அமைதியில் அடங்கட்டும். சரம் சரமாய் வந்து விழுந்த கண்ணீரில் அவனது கதர்ச்சட்டை கஞ்சி கசிந்து ஜல்லடை ஆயிடுச்சு. அழறான். இழவுக்கு போவதா தவிர்ப்பதா? போனால் மதிப்பார்களா? சே, மானம் பார்க்கிற நேரமா இது? அந்த உத்தமையின் முகத்தை கடைசியில் ஒரு முறை கண்கூடாக பார்க்க வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறான். அருள்மேரிக்கு இந்த தகவலை சொல்லலாமா கூடாதா? இந்த பதிமூன்று வருட தாம்பிய தாம்பத்தியத்தில் அக்கா என்னை சந்தேகப்பட்டு விட்டார்களே, அக்கா என்னை சந்தேகப்பட்டு விட்டார்களே, அது என் வாழ்வின் வடு என்ற ஒரு வாக்கியத்தை தவிர அவள் மறு வாக்கியம் பேசியதில்லை. அந்த ஒரு வாக்கியத்தை தவிர, நான் அக்கா என்னை சந்தேகப்பட்டு விட்டார்களே, அது என் வாழ்வின் வடு அப்படின்ற ஒரு வாக்கியத்தை தவிர அருள்மேரி வேற எதுவுமே அமுதாவை பத்தி பேசினதில்லை. இன்று நான் இழவுக்கு போகிறேன்னு சொன்னா அவ எப்படி எடுத்துக்கொள்வாளோ? வேண்டாம், சொல்ல வேண்டாம். அவன் வெளியேறினான். கருவேலங்காட்டு சரளை சாலை வழியே ஐந்து சதுர கிலோமீட்டருக்கு தன் வருகையை அறிவித்து போகும் அந்த பழைய பஸ்ஸை விட்டு, அந்த மாதிரி பஸ் அங்க கிராமத்துல ஓடுறது, மினி பஸ் இந்த மாதிரி இருக்கிறது எப்படி சத்தம் போடுன்றத சொல்றான். இழவு விழுந்ததற்கான எந்த அறிகுறியும் அந்த ஊரில் இல்லை.
ஒண்ணுமே தெரியல, அப்படி சைலண்டா இருக்கு. நார்மலா வந்து சவுத்ல எல்லாம் ஒரு சாவு அப்படின்னா அவ்வளோ அமக்களமா இருக்கும். பறை அடிக்கிறது என்ன, மக்கள் பேசுறது என்ன, அந்த மாதிரி இருக்கும். ஆனா இந்த சாவுக்கு ஒரு சப்தமும் இல்லை. ஊர் அவனை வேடிக்கை பார்க்க அவனை அவன் யாரையும் பார்க்காதபடி அந்த பழைய தெருவில் நடந்தான். ஊரானா அவனை வேடிக்கை பார்க்குது. அவன் ஆனா யாரையும் பார்க்க முடியல, அப்படியே அந்த பழைய தெருவுல நடக்கிறான். அவன் கையில் இருந்த இளைத்து போன ரோஜா மாலை, மாலையில இருக்கிற மலர்லாம் கீழே விழுது. தன் இழ இதழ்களை அழுது கொண்டே வந்தது அந்த ரோஜா மாலை. அவனை போலவே அதுவும் இதழ்களை உதிர்த்து அழுது கொண்டே வந்தது. பூக்கள் கழிந்த நாராய் இளைத்து இறந்து கிடந்தாள் அமுதா. இன்னும் இழைச்சு போயிட்டு இறந்து கிடந்தான். அவனை அங்கு வாவென்று கேட்க நாதி இல்லை. பிணத்தருகில் யாரும் இல்லை. அங்கும் இங்குமாய் சிதறி கிடந்தன உறவுகள். அந்த பிணத்துக்கிட்ட யாரும் அழல, யாரும் உறவுகளும் இல்லை, அங்க இங்க சிதறி கிடக்குது. உன் கடைசி நினைப்பில் நான் இருந்தேனா அமுதா என்று முனகிய சொற்களை வாயில் கைக்குட்டை திணித்து தடுத்தான். உன் கடைசி நினைவில் நான் இருந்தேனா அமுதா அப்படின்னு மனசுக்குள்ள வந்து அந்த ஆதங்கம் பொங்குது. அந்த முனகிய சொற்கள் வெளியில வ வராம கைக்குட்டைய வந்து வாயில திணிச்சுக்கிறான். அங்கு தொடர்ந்து உட்காரும் சூழலை அவன் உடல் உணரவில்லை. அங்க உட்கார்ற சூழலை இழவு வீட்டின் பிசுக்கோடு அவமரியாதை வாசனையும் அடித்தது அவனுக்கு. எல்லாரும் அவனை அவமரியாதை செய்யறாங்கன்றதும் நல்லா தெரியுது. இழவு வீட்டோட பிசுக்கோட திரும்பி விட்டான். ஊர் எல்லையிலிருந்து ஊரணி கரையின் துவை கல்லில் உட்கார்ந்து வாய்விட்டு கதறி அழுதான். அங்க அழல. ஊரணி அப்படின்றது குளம். அந்த ஊர்ல மதுரைக்காரங்க சொல்றது ஊரணி. ஊருக்கு தண்ணி கொடுக்கறத இது வந்து ஊரணின்னு சொல்லுவாங்க. துவைக்கல்னா துவைக்கிற கல்லு அந்த பக்கத்துல இருக்கும். அந்த கல்லுல உட்கார்ந்து வாய் விட்டு வாய் விட்டு கதறி அழுறான். சூரியன் மேற்கே தகனமாகும் வரை அங்கேயே இருந்தான். சூரியன் தகனமாகும்னா அப்பதான் எடுப்பாங்க டெத்து முடியும் அப்படின்றதால அங்க இருந்துட்டு அங்க இருந்து இருட்டிய பிறகு வீடு திரும்பியவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வீடு திரும்பினா வீடு பூட்டி இருக்குது. பதினான்கு ஆண்டுகளுக்கு முன் அமுதா பூட்டி போன அதே பூட்டு. என்ன இது, ஒரு நாளும் இல்லாத திருநாளாய் இருக்கிறதே, அருள்மேரி எங்கே, குழந்தைகள் எங்கே அப்படின்னு அலப்பாயுது. திருப்பி அந்த கீரை கிழவி யாரு சாவி வச்சிருப்பாங்களோ அவங்க கிட்ட போய் சாவி வாங்கி வீடு திறந்தான். விளக்கை ஏற்றினான். பொழுது போயிடுச்சு இல்ல, சூரியன் மறைஞ்ச பிறகு அந்த சாவோட கிரிமேஷன் எல்லாம் முடிஞ்சதுன்ற பிறகுதானே திரும்பி வர்றான் இவன். விளக்கேற்றினான். குழப்பத்தோடு குளிக்க போனான். இடுப்பில் கட்டிய ஈர வேட்டியோடு கூடத்திற்கு வந்தான். வெகு நேரம் கழித்து ஆள் அரவம் கேட்டது. வாசலிலிருந்து மூன்று நிழல்கள் முன்னேறி வந்தன. யாருன்னு பாக்குறான். விரைந்தோடு வெளியே வந்து நின்றவன் அதிர்ச்சியில் உறைந்து போனான். என்னாச்சு? அருள்மேரி தன் இரண்டு பிள்ளைகளையும் இரண்டு கைகளில் அணைத்து நின்றிருந்தாள். கசங்கிய உடைகளும் கசக்கிய கண்களுமாய் அழுது நின்றாள் ஆண்டாள் மேரி.
கசக்கிய கண்களுமாய் அழுது நின்றாள் ஆண்டாள் மேரி. ஆண்டனி பாண்டியன் மொட்டையிட்டு இருந்தான். ஆண்டனி பாண்டியன் யாரு? பையன் மொட்டையிட்டு இருந்தான். என்ன இது விபரீதம் என்று ஏறிட்டு பார்த்தான் ராமன். என்னாச்சு? பாப்பா அழுகிறா, தம்பிக்கு மொட்டை போட்டிருக்காங்க, அருள்மொழி அருள்மேரி ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டு நிக்கிறா, என்னாச்சு அப்படின்னு பாக்குறாங்க. உடனே இந்துக்களின் சம்பிரதாயப்படி தலைமகன் தானே தாய்க்கு மொட்டை எடுக்கணும், இருந்தால் அந்த பக்கம் அந்த சாவு அன்னைக்கே மொட்டை போடுவாங்க மதுரை பக்கம். தலைமகன் தானே, அப்ப அமுதாவோட தலைமகன் தன்னுடைய மகன் அப்படின்னு அந்த பெண் அருள்மேரி டீச்சர் வந்து நினைக்கிறாங்க. அதனால அக்காவுக்காக சுடுகாட்டுல ஆண்டனி பாண்டியனை மொட்டை போட்டுக்கிட்டு வர சொன்னேன், மொட்டை போட சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. கிறித்துவ பெண்மணி ஆசிரியை எந்த பழியினால், எந்த தப்பு இல்லைனாலும் பழியினால் இந்த மாதிரி ஒரு சொல்லுக்கு ஆனான ஆளான பெண்மணி. ஆனா இந்து முறைப்படி ஒரு தாய்க்கு தலைமகன் கொல்லி போடணும்னு தனக்கு பிறந்த மகனை அந்த மூத்தவளுடைய அவளுடைய இறப்பில் அவனுக்கு அவங்களுக்கு வந்து அந்த நடக்கும் பொழுது என்ன பண்ணணுமோ அதை தன்னுடைய மகனுக்கு நடத்தி வர்றாங்க. அவங்களுடைய மகளும் ஆண்டாள் மேரியும் இதுக்காக அழுது இருக்காங்க. சொல்லிவிட்டு இரண்டு பிள்ளைகளையும் கட்டிக்கொண்டு கதறி கதறி அழுதாள் அருள்மேரி. இப்படி இவங்க அழுத உடனே அந்த ஈர வேட்டியோடு வந்த கம்பராமன் தரையில் தாழ்ந்து மண்டியிட்டு அழுது கொண்டே ஆமென் அப்படின்னு இந்து ராமன் அவர் இவங்களுடைய இந்த ஒரு அரிய பணி எப்படி வந்து பண்ணாங்க அப்படின்றத பார்த்துட்டு அவர் வந்து ப்ரே பண்ணி ஆமென் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு இந்த கதையை மதமா மனிதமா அப்படின்ற கதையை வந்து முடிக்கிறாரு. ரொம்ப படிச்சோம்னா இன்னுமே நமக்கு வந்து நான் எவ்வளவு தூரத்துக்கு அதை கடத்தி இருக்கேன்னு தெரியாது. மிகவும் மிகவும் நல்லா இருந்தது. ஒரு பெண்மணியாக அவங்க வந்து தன்னால் இயலவில்லை என்னும் போது இப்படி ஒரு சந்தேகத்தை படுறாங்க. இருவருக்குமான ஒரே மாதிரியான அந்த ஒரு தமிழ் ஆர்வத்தினால் இவங்க வந்து எப்படி நடந்துகிட்டாங்க, அதனால அவள் எப்படி பாதிக்கப்பட்டாள்ன்றதையும் ரொம்ப சிறப்பா சொல்லி இந்த கதையை வந்து கொண்டு போயிட்டு, ஆனா அந்த இறப்பில் இவர் வந்த பிறகு அந்த மனைவி வந்து இரண்டாம் மனைவி அவளுக்கும் தெரிஞ்சு அந்த இடத்துல வந்து சுடுகாட்டுல என்ன செய்யணுமோ அந்த அம்மாவுக்கு அந்த பையனுக்கு வந்து ஒரு தலைமகனா செய்ய வேண்டியதை தன்னுடைய மகனை வச்சு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இவர் சொல்லல டெத் அப்படி இறப்பை பத்தி அவங்க அவங்ககிட்ட சொல்லல, இவராதான் போயிட்டு வராரு. ஆனா இவங்க இவர் தான் வந்து குளத்துங்கரையில உட்கார்ந்துட்டு வந்துடுறாருல, அவமானமா இருக்கு அப்படின்னு அந்த அம்மா வந்து அந்த பணியை செஞ்சாங்கன்றத பூடகமா சொல்லி அவ்வளவு அழகா வந்து இந்த கதையை வந்து முடிச்சிருப்பாரு. ரொம்ப மனசை தொட்ட கதை. அதை நான் வந்து இங்க பகிர்தலுக்கான வாய்ப்பு கொடுத்ததுக்காக Stephen சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
அடுத்த கதை போறேன்.